தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடும் தமிழர் விழா பொங்கல் விழா. பொங்கல் 4 நாட்களுக்கு கொண்டாடப்படும். போகி பண்டிகை, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல் மற்றும் காணும் பொங்கல். போகி அன்று மக்கள் வீடுகளை சுத்தம் செய்து வீட்டு வாசலில் முன்னாடி கோலமிட்டு எங்கும் மாவிலை தோரணங்களை கட்டுவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழிக்கேற்ப பழைய பொருட்களை நீக்கிவிட்டு புது பொருட்களை வைத்து அலங்காரம் செய்வர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்ற குறளுக்கேற்ப வெயில் மழை பாராமல் பாடுபட்ட உழவர்களுக்கும் சூரியனுக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் அன்று அனைவரும் புத்தாடைகளை அணிந்து பொங்கல் செய்வார்கள். பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று ஓசையிடுவார்கள். பொங்கல் சமைத்து முடித்தவுடன் பொங்கலை அனைவருக்கும் வழங்கி பொங்கல் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். நன்றி மறப்பது நன்றன்றல்லவா என்ற குறளுக்கேற்ப உழவர் தனக்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி கூறுவதற்கு மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் அன்று மாடுகளை குளிப்பாட்டி பொட்டு வைத்து கொம்புகளை சீவி சாயம் பூசுவார்கள். மாட்டுப்பொங்கல் அன்று மாடுபிடி போட்டி, அதாவது ஜல்லிக்கட்டு நடைபெறும். இறுதி நாளாக காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கலை கன்னி பொங்கலாகவும் அழைப்பர். காணும் பொங்கல் அன்று எல்லோரும் புத்தாடைகளை அணிந்து அவர்களின் உறவினர்களின் வீட்டிற்கு போய் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து பெரியவர்களிடம் ஆசி பெறுவர். அதே நாளன்று உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுவது மற்றும் சிறுவர்களுக்குண்டான போட்டிகளும் நடைபெறும். அதே நாளும் திருவள்ளுவரின் நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த தை மாதம் முதல் விடுகின்ற ஒவ்வொரு நாளும் கரும்பாக இனிக்கட்டும். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.